இஸ்ரேலுடனான 12 நாள் மோதலின் போது கொல்லப்பட்ட ராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உட்பட சுமார் 60 பேருக்கு ஈரானில் இன்று அரச மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெறுகிறது. இறந்த தளபதிகளின் உருவப்படங்களை தாங்கிய ஈரானிய கொடியால் மூடப்பட்ட சவப்பெட்டிகள் தெஹ்ரானின் எங்கலோப் சதுக்கத்திற்கு அருகில் கலந்து கொண்ட மக்களால் சூழப்பட்டன. கருப்பு உடை அணிந்த ஏராளமானவர்கள் கோஷங்களை எழுப்பினர், ஈரானிய கொடிகளை அசைத்தனர் மற்றும் கொல்லப்பட்டவர்களின் உருவப்படங்களை ஏந்தி சென்றனர். நிகழ்வுக்கு முன்னதாக மக்கள் பங்கேற்குமாறு ஊடகங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் இலவச பேருந்து மற்றும் தொடருந்து பயணங்களை வழங்கினர். அரசு அலுவலகங்கள் இன்றைய தினம் மூடப்பட்டிருந்தன. ஈரானில் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாக இருந்த முகமது பகேரி அடக்கம் செய்யப்பட்டவர்களில் ஒருவர். இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட அவரது மனைவி மற்றும் மகளுடன் பகேரி அடக்கம் செய்யப்படுவார். மொத்தத்தில் ஈரானில் 627 பேர் கொல்லப்பட்டதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலில் 28 பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். சனிக்கிழமை இறுதி சடங்கில் இஸ்லாமிய புரட்சிகர படைகளின் தலைமை தளபதி ஹொசைன் சலாமி, தெஹ்ரானில் உள்ள ஆசாத் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருந்த முகமது மெக்தி தெஹ்ரான்சி போன்ற பல அணு விஞ்ஞானிகளும் அடங்குவர்.